சகல பிரச்சனைகளையும் நீக்கும் கொங்கராயக்குறிச்சி சட்டநாதர். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே உள்ள அழகிய தாமிரபரணி கரை கிராமம் கொங்கராயக்குறிச்சி. இவ்வூரில் உள்ள சட்டநாதர் ஆலயம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இங்கு வாழ்ந்த கொங்குராயர் என்னும் மன்னரால் பழமையான இவ்வாலயம் விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. எனவேதான் இவ்வூரில் கொங்கராயக்குறிச்சி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வூரை பற்றி சிறப்புகள் பார்ப்போம். தூத்துக்குடி மாவட்டத்தில் நவலிங்கபுரம் என்பது மிகவும் விசேஷமானது. வல்லநாடு திருமூலர், கொங்கராயக்குறிச்சி சட்டநாதர், தெற்காரசேரி குலசேகரநாதர், புதுக்குடி வடநக்கர், வெள்ளூர் நடநக்கர், மழவராயநத்தம் தென்னக்கர், ஆழ்வார் தோப்பு காந்தீஸ்வரம் ஏகாந்தேஸ்வரர், புறையூர் அயனீஸ்வரர், காயல்பட்டினம் மெய்கண்டேஸ்வரர் ஆகிய ஆலயங்கள் நவலிங்கபுரம் என்று அழைக்கப்படுவது. ஒரே நாளில் ஒன்பது கோவிலையும் சுற்றி வரும் வாய்ப்பு கொண்டதாக நவலிங்கபுரம் உள்ளது. நவலிங்கபுரத்தில் இரண்டாவது தலம்தான் கொங்கராயன்குறிச்சி சட்டநாதர் ஆலயமாகும். இவ்வாலயத்தில் அஷ்ட பைரவர் தனி சன்னதியில் அமர்ந்து அருள் அருள்பாலிக்கிறார். இவர் அறுபத்தி நான்கு பைரவர்களுக்கு சமமானவர். சீர்காழியைப் போலவே இவ்வூரில் பைரவர் இருக்கும் காரணத்தினால் இது தென் சீர்காழி என்று அழைக்கப்படுகிறது. சிவபெருமானின் முக்கியமான அவதாரங்களில் ஒன்று பைரவர். உக்கிரம் நிறைந்த இந்த பைரவர் நம்முடைய பயத்தை போக்குவராக போற்றப்படுகிறார். பக்தர்களுக்கு இடையூறு அளிக்க நினைப்பவர்களின் எண்ணங்களை முறியடிப்பார். பாவம், குரோதம், காமம் போன்றவற்றில் இருந்து பக்தர்களை விடுபட செய்வார். பை என்றால் படைப்பு, ரா என்றால் வாழ்க்கை, வா என்றால் அழித்தல். இப்படி படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று தொழிலையும் செய்யக்கூடிய தன்மை கொண்டவர் என்பதால் பைரவர் என்று அழைக்கப்படுகிறது. கொங்குராயக்குறிச்சியில் அஷ்டமி தேய்பிறை அன்று அஷ்ட பைரவருக்கு பூஜை நடத்தி வருகிறார்கள். இதனால் தீராத நோய் தீரும் என்பது நம்பிக்கை. வியாபாரம் செழிக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும், திருமணத்தடை அகலும் என்பது ஐதீகம். இதனால் இந்த பூஜையில் பங்கேற்கும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்தபடியே உள்ளது. இந்த ஆலயம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட வெள்ளத்தில் மூழ்கி ஆற்று மணலில் புதைந்து விட்டது. அதன் பிறகே கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்பு பக்தர்கள் ஒன்று கூடி ஆற்று மணல் புதைந்த புதைந்து கிடந்த அந்த அற்புத கோவிலை தோண்டி வெளியே கொண்டு வந்தனர். அந்த சட்டநாதர் ஆலயத்தை பக்தர்கள் பெரும் முயற்சியால் தற்போது மேலும் மேலும் தோண்டும் பணியை செய்து வருகிறார்கள்.
நாம் நுழையும் பொழுது சாலையில் இருந்து பூமிக்குள் இறங்கிதான் கோவிலுக்குள் செல்ல வேண்டும். அதற்கு தற்போது படிக்கட்டு பக்தர்கள் வசதியாக இறங்க வழிவகை செய்திருக்கிறார்கள். முதலில் கொடிமரம் மற்றும் நந்தியை தாண்டி கோவிலுக்குள் நுழைகிறோம். வலதுபுறம் பைரவர் சட்டநாதராக தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். கோவிலை சுற்றி வருகிறோம். கோவிலுக்கு இடதுபுறம் கன்னி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, வள்ளி தேவயானுடன் முருகர், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வரர் ஆகியோர் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். கோவிலுக்குள் நுழைந்தால் தெற்கு நோக்கி பெண்ணுறுதி அம்மாள் தேடி வருபவர்களுக்கு உறுதியாக பொன்னும் பொருளும் அளித்து தருவேன் என கருணை முகத்தோடு காட்சியளிக்கிறார். கிழக்கு நோக்கி வீரபாண்டீஸ்வரர் என்ற பெயருடன் சிவலிங்க வடிவில் ஈசன் காட்சி தருகிறார். இந்த கோவிலில் தேய்பிறை அஷ்டமி பூஜையும் தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கு பூஜையும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. மேலும் பிரதோஷம், மகா சிவராத்திரி, மாத சிவராத்திரி, சோமவாரம், திருக்கார்த்திகை, ஐப்பசி திருமணம், திருவாதிரை பூஜைகளும் விமர்சையாக நடத்தப்படுகின்றன. ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை இந்த கோவிலில் மிக சிறப்பாக நடைபெறும். இவ்வாலயம் வந்து வழிபட்டால் திருமண தடை நீங்கும், பில்லி சூனிய பிரச்சனைகள் அகலும், தொழில் போட்டியில் வெற்றி பெறலாம், நிலுவையில் உள்ள வழக்குகள் சாதகமாக முடியும், இழந்த பொருட்களை மீட்கலாம், மறைமுக எதிரிகள் விலகுவர், தொழில் போட்டி அகலும், வாகனங்களில் செல்லும் பொழுது ஏற்படும் இடர்பாடுகள் நீங்கும் என்கிறார்கள். இந்த ஆலயத்திற்கு கும்பாபிஷேகம் செய்வதற்கான திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. இவ்வாலயத்தில் மாதந்தோறும் உழவார் பணி நடந்து வருகிறது. விரைவில் கும்பாபிஷேகம் செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இந்த ஆலயம் தினமும் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். அமைப்பிடம்: நெல்லையில் இருந்து திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது கருங்குளம். இங்கு இறங்கி ஆற்றுப்பாலத்தை தாண்டினால் அங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் கொங்கராயக்குறிச்சி சட்டநாதர் ஆலயம் அடையாளம். ஆட்டோ வசதியும் உண்டு.